வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக சிறுகதைகள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகளுக்கான குட்டி குட்டி கதைகளை பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது ஒரு ஆன்மீக சிறுகதையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இரண்டு பிச்சைக்கார நண்பர்கள் அரசனின் வாசலில் அமர்ந்து பிச்சை எடுத்துக்கொண்டு வந்தார்கள். அரசன் கோட்டையிலிருந்து வெளியேறும் பொழுது, உள்ளே நுழையும் பொழுது ஒரு பிச்சைக்காரன் மேன்மையான கடவுள் மன்னருக்கு அருள் செய்யட்டும் என்று கூறினான். இரண்டாவது பிச்சைக்காரனோ மேன்மை தாங்கிய மன்னர் வாழ்க என்று கூறினான். இரண்டாவது பிச்சைக்காரன் மேன்மை தாங்கிய மன்னர் வாழ்க என்று கூறுவான். கடவுள் உயர்வாக கருதும் முதல் பிச்சைக்காரன் அரசனின் வெறுத்தான். அதே நேரம் தன்னை உயர்வாக போற்றிய இரண்டாவது பிச்சைக்காரனை மிகவும் பிடித்திருந்தது. கடவுளை விட தானே பெரியவன் என்று எண்ணிக்கொண்டு இருந்தான். ஒரு நாள் இரண்டாவது பிச்சைக்காரனுக்கு வெகுமதி அளிக்கும்படி விரும்பினான். அதற்காக உணவு கொடுக்கும்படி கூறினான். அதற்கான உணவு கொடுக்கும் பொழுது ஒரு தங்க மோதிரத்தை அவனிடம் கொடுக்கும்படி வேலையாட்களிடம் சொன்னான். மோதிரத்தை பாத்திரத்தில் போட்டு கொடுக்கும்படி அவன் சொன்னான். அவன் மகிழ்ச்சி அடையும் பொழுது உனக்கு மன்னரின் பரிசு என்று கூறி கொடுத்துவிட்டு போனான். வேலைக்காரனிடம் இது உனக்கு அரசர் கொடுத்த பரிசு என்று சொல்ல சொல்லி கொடுத்துவிட்டு போனார். அந்த உணவில் மோதிரம் இருந்தது. பிச்சைக்காரன் மோதிரத்தை பார்த்து மகிழ்ச்சி அடையும் பொழுது தன்னை இன்னும் அதிகமாக போற்றுவான் என்று அவர் நம்பினார். உனக்கு மன்னரின் பரிசு என்று சொல்லிவிட்டு அறிவித்து கூறிவிட்டு அங்கிருந்து சென்றான். முதலாவது பிச்சைக்காரன் தன்னை புகழ ஆரம்பிப்பான் என்று மன்னர் கருதினார். சிறிதளவு உணவை உண்டவுடன் இரண்டாவது பிச்சைக்காரன் எனக்கு வயிறு நிரம்பிவிட்டது என்று கூறி மீதமுள்ள உணவை தட்டுடன் முழுவதுமாக வயிறு நிரம்பியதால் முதலாவதாக இருக்கும் பிச்சைக்காரனுக்கு அவன் கொடுத்தான். அதை வாங்கி சாப்பிட்டு முடித்தவுடன் அத்தட்டில் மோதிரம் அவன் கையில் தடப்பட்டது. அவன் கையில் மோதிரம் கிடைத்தது. அதை எடுத்துக்கொண்டான். அவன் கடவுள் கருணையே கருணை என்று பாராட்டினான். வேலையாள் நடந்த சம்பவத்தை வந்து அரசனிடம் கூறினான். அரசனும் இவ்வுலகில் கடவுள் நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்பதை உணர்ந்தான். கடவுள் நினைப்பதே நடக்கும் என்பதையும் மன்னர் உணர்ந்தார். இப்பதிவில் இருந்து நாம் தெரிந்து கொள்ள போவது, கடவுள் நினைப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது, கடவுள் கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.